نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. وقال أيضا في الآية الأخرى: ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. صدق رسوله النبي الكريم. وقال حبيبنا رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நம்முடைய கோடான கோடி தேவைகளை பரிபூர்ணமாக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனின் மீதே உண்டாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரின் அடிச்சுவடுகளை அடிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த பெருமானாரின் உம்மத்தினராகிய நம் அனைவர்களின் மீதும் இச்சிறப்புமிகு ஜும்மாவுடைய மஜ்லிஸில் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக சலாமுடன் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதிலை எதிர்பார்த்தவனாக மீண்டும் ஒரு முறை சலாத்தை கூறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சலாம் சொல்வது சுன்னத் என்று சொன்னால் அந்த சலாத்திற்கு பதில் சொல்வது வாஜிப். வாஜிபை நாம் நிறைவேற்றாமல் போனால் அது பாவம். அதனால யாரு நமக்கு எப்போ சலாம் சொன்னாலும் அடுத்த நொடி நம்முடைய வாயிலிருந்து சத்தமாக பதில் வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்முடைய இஸ்லாமியர்களுடைய நிலையை பற்றி தாங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள் இல்லையா? உலகம் முழுவதும் ஏராளமான இன்னல்களும் சோதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை நோக்கி அம்புகள் போன்று பாய்ந்து கொண்டிருப்பதன் காரணம் என்ன என்பதை தாங்கள் அறிவீர்களா? இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது, இவ்வளவு முசீபத்துகள் நம்மை சுற்றி இருக்கின்றது. ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையாக ஒரு சில காரணங்கள் இருக்கின்றது. அந்த காரணங்கள் நம்மில் தான் இருக்கின்றது என்பதையும் நாம் உணர வேண்டும்.
இன்றைக்கு பலஸ்தீனில் தொடங்கி இன்றைக்கு நம்முடைய இந்த இந்திய நாட்டு முதல் உலக முஸ்லிம்களில் எங்கெல்லாம் சிறுபான்மையினர் என்று ஒடுக்குகின்றார்கள். ஆனால் நாம் சிறுபான்மையினர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உலகத்துல 4 பேர் நடந்து போனா அதுல ஒருத்தர் யாருங்க? முஸ்லீம். அப்போ நம்ம சிறுபான்மையினரா? இந்திய ஜனத்தொகையில வெறும் 5% வச்சிருக்க ஒரு கூட்டமும் வெறும் 1% வச்சிருக்க கூட்டமும் மொத்த பாராளுமன்றத்தை ஆளுகின்றார்கள். அப்போ அவர்கள் சிறுபான்மையினர்களா, நம்ம சிறுபான்மையினர்களா? இது போன்றாக நம்மில ஏராளமான கேள்விகள் இருக்கின்றது. அதற்கான ஒரு பதிலாக ஒரு சில விஷயங்களை தங்களுக்கு மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதில் முதற் கட்டம் மதர்சா கல்வி. இந்த மக்தபு மதர்சாவுடைய கல்வி நம்ம இஸ்லாமிய சொந்தங்களுக்கு மத்தியிலும் பெற்றோர்களுக்கு மத்தியிலும் ஒரு அலட்சியமாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டதன் விளைவு இன்றைக்கு இஸ்லாமிய ஒழுக்க வழி நெறிமுறைகளும் தெரியாமல் எப்படி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நம்முடைய சமூகம் போவதன் காரணமாக நம்மை விட தாழ்ந்தவர்களும் அசத்தியவாதிகளும் நம்மை ஆளுமையில் நம்மை ஆளுகின்ற அளவுக்கும் நம்மை அடக்குகின்ற அளவிற்கும் அவர்களுக்கு தைரியம் வருகின்றது இல்லையா? முன்னொரு காலத்திலெல்லாம் ஒரு முஸ்லீம் சகோதரர் தெருவில் நடந்து போனாருன்னு சொன்னா மாற்று மத சகோதரர்கள் அத்துணை பேர்களும் அவருக்கு மரியாதை செலுத்துவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ரோட்ல ஒரு ஜுப்பா தொப்பி போட்டுட்டு ஒரு நடந்து போனாருன்னு சொன்னா வேட்டி கட்டிட்டு போறவங்களாம் வேட்டி இறக்கி கீழே விடுவாங்க. பயம் அல்ல, அது ஒரு வகையான கண்ணியம், ஒரு மரியாதை. பாய் வராரு, முஸ்லீம் அவர் வராரு. காரணம் என்ன? இஸ்லாமிய வழி நெறிமுறைகளும் அந்த கோட்பாடுகளிலும் நாம் நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளையும் முழுவதுமாக பேணி நடந்தோம். ஹராம் எது ஹலால் எது என்று அறிந்து ஹராமை முழுவதுமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஹலாலை பேணியும் சுன்னத்துகளை கடைபிடித்தும் நம்முடைய மூதாதையர்கள் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்ததன் வழியாக அவர்களையே அறியாமல் அவருடைய கல்வியில ஒரு பயத்தையும் ஒருவித கண்ணியத்தையும் அல்லாஹ் மாற்று மத சகோதரர்களுக்கு ஏற்படுத்தி இருந்தார். எப்பொழுது இதெல்லாம் நம்மிடத்திலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்ததோ அப்பொழுது அவர்களுக்கு மத்தியிலே மாற்று மத சகோதரருக்கும், அதாவது ஒரு இஸ்லாமியனுக்கும் ஒரு இஸ்லாம் அல்லாதவனுக்கும், முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவனுக்கும் பெரிதளவில் உண்டான ஒரு வித்தியாசத்தை அவர்களால் காண முடியவில்லை. ஒரு காலம் இருந்தது, முஸ்லிம்கள் திருட மாட்டார்கள், முஸ்லிம்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள், முஸ்லிம்கள் மது அருந்த மாட்டார்கள் என்று எந்தெந்த பாவங்கள் எல்லாம் பரவலாக செய்யப்பட்டு வந்ததோ அது எல்லாம் முஸ்லிம்கள் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருந்த பொழுது நம்மின் மீது உண்டான மரியாதையும் கண்ணியமும் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு இது எல்லாம் நம்மிடத்திலே பரவலாக ஆனதன் விளைவாக அவர்களுக்கு நம்மையும் ஒரு சாதாரண சாமானியனாக தான் பார்க்க தோன்றும் இல்லையா? அது அன்பிற்குரியவர்களே, இந்த நிலைக்கு நம்முடைய வாலிப சமூகம் தள்ளப்பட்டதன் காரணம் என்னவென்று நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், அவர்களுடைய சிறுபிராயத்திலே நாம் அவர்களை மக்தபு மதரசாக்களுக்கு அனுப்பி வைக்காததன் காரணம்தான். நிச்சயமாக நான் அடித்து சொல்வேன். இன்னைக்கு காலேஜ் லெவல்ல வளர்ந்து வந்த பையன், சென்ற வருடம் வரைக்கும் நியூ காலேஜில் எம்காம் படித்தேன் நான். அங்கே இஸ்லாம் நியூ காலேஜ்னாலே நம்ம கம்யூனிட்டி காலேஜ் தான், அதனால பெரும்பாலும் முஸ்லீம் சகோதரர்கள் தான் இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எதுவும் தெரியல பெரும்பாலானவர்களுக்கு. சஹாபாக்களை பற்றி தெரியவில்லை, இஸ்லாத்துடைய கடமைகளை பற்றி தெரியவில்லை. ஏன் நம்முடைய சின்ன வயசு பிள்ளைங்கள்லாம் 5 கலிமா கேட்டால் சொல்லுவாங்க, அதை கூட சொல்ல மாட்டேங்கிறான். இந்த அளவுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தா, நான் மதரசாவுக்கு போய் படிக்கல, என்னை வீட்டில் சேர்க்கல. ஏன் சேர்க்கலை என்று கேட்க போனா பெற்றோர்களுடைய பதில் என்னவாக இருக்கின்றது? இன்றளவிலும் ஸ்கூல் பாடம் இருக்கு, டியூஷனுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், டியூஷனுக்கு போகணும், இதனால மதரசா கிடையாது. இந்த நேரமெல்லாம் போய் ஏதாவது ஒரு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு ஹஸ்ரத் டைரக்டா வீட்டில் வந்து உங்க பையனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நிர்பந்தமாக இருக்கும், இல்லை முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அப்படியாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தி வைக்கலாம் என்று சொல்லும் பட்சத்தில் அது பரவாயில்லை. வாய்ப்புகள் இருந்தும் என்னுடைய பிள்ளையை நான் அனுப்ப மாட்டேன் என்று சொன்னால் இது என்ன? அன்பிற்குரியவர்களே, மக்தபு மதரசாவில் போவதன் மூலமாக என்னென்னலாம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே பதிக்கப்படுகின்றது என்று தெரியுமா உங்களுக்கு? ஒரு 5 வயது பிள்ளை, 6 வயது பிராயத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை நாம் மக்தபு மதரசாவில் சேர்ப்பதன் மூலமாக இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளும் எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க? மற்ற முஸ்லிமை சந்தித்தால் சலாம் கூறுங்கள் என்றதிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு அங்க ஆரம்பிக்கிறது, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அதற்கு பதில் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று இது போன்ற அடிப்படையில் ஆரம்பித்து ஒற்றுமையோடு வாழ வேண்டும். இஸ்லாமுடைய கொள்கைகள், அடிப்படை கொள்கைகள் இதுவாக இருக்கின்றது. நாம் புறம் பேசக்கூடாது, கோல் மூட்டக்கூடாது என்று எதையெல்லாம் ஒரு மனிதன், குறிப்பாக ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய வாழ்வியலில் தன்னுடைய பண்புகளாக தன்னுடைய நடைமுறையில் செயல்படுத்த வேண்டுமோ அந்த அத்துணை செயல்பாடுகளும் அவனுக்கு போதிக்கப்படுகின்றது. இதை அவன் பின்பற்றி வரும் சூழலில் ஒரு 15 வயது அடைந்ததற்கு பிறகு நீங்கள் யாரும் உங்களுடைய பிள்ளைகளை, ஏய் இப்படி முடி வெட்டாத, சிகரெட் குடிக்காத, பள்ளிக்கு தொழுக போகாம இருக்காத என்று சொல்ல வேண்டிய அவசியமே உங்களுக்கு வராது. நீங்கள் அவனை 5 வயது அடைந்தவுடன் மக்தபு மதரசாக்களிலே சேர்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த 10 வருட பழக்கத்திலே இன்ஷா அல்லாஹ் அவனுடைய ஹயா, அவனுடைய மவுத்து வரை அவன் எல்லா விதமான காரியங்களையும் கடைபிடிப்பான்.
என்ன சொல்லி தட்டி கழிக்கிறோம் நம்ம பிள்ளைங்களுக்கு? காலையில முதல்ல எழுப்பும் போதே நம்ம வீட்டு பெண்கள், நம்ம வீட்டு தாய்மார்கள் செய்யக்கூடிய தவறு, பிள்ளைகளை நல்லா ஃபஜர் முடிகிற வரைக்கும் தூங்க விட்டுட்டு ஒரு 7 மணி அல்லது 7:30 மணிக்கு எழுப்புறது. எப்படி எழுப்புறோம்? பா எந்திரிப்பா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு இல்லையா? என்ன சொல்லி எழுப்புறாங்க? இல்லை நீங்களே எப்படி எழுப்பிருப்பீங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு? நான் எல்லா பெற்றோர்களையும் சொல்லவில்லை, எப்படி நடக்கின்றதோ அதை மட்டும், யார் வீட்டிலலாம் இருக்குதோ அதை சொல்கிறேன். ஸ்கூலுக்கு நேரமாவது எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புறது. ஒரு நல்ல பெரிய பையனாக இருக்கான்னு சொன்னால், எப்பா வேலைக்கு போகணும் நேரமாச்சு எந்திரி அப்படின்னு சொல்றது இல்லையா? இப்படிதான் நம்ம எழுப்புறோம். இப்படி எழுப்பும் பொழுது அவன் என்ன பண்ணுவான்? அந்த சின்ன பிள்ளை, 8ஆ ஸ்கூல் படிக்கிற பிள்ளை, ஸ்கூலுக்காக எந்திரிக்க வேண்டும். நாம் இரவு தூங்கியதற்கு பிறகு பகலில் நாம் விழிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம எதற்காக விழிக்க வேண்டும்? பள்ளிக்கூடம், ஸ்கூலுக்கு செல்வதற்காக நாம் எந்திரிக்க வேண்டும். வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகணும், அதுக்காக நான் எந்திரிக்கணும். இப்படி ஸ்கூலுக்கு போகணும்னு எந்திரிக்கணுன்ற அவனுடைய மனசுல பதிஞ்சது வாழ்நாளில் என்னைக்கும் ஃபஜர் தொழுகைக்காக எந்திரிக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு வராது. அந்த பையன் வளர்ந்து வந்ததற்கு பிறகு ஏன்டா தொழுவலன்னு கேட்டா, ஸ்கூல்ல இருந்தேன், காலேஜில் இருந்தேன், பிறகு வேலைக்கு போனேன், இல்லை இல்லை வேலைக்கு போயிட்டேன், நைட்டு லேட்டாக வந்தேன், டயர்டாக இருக்கு, இஷா தொழுவுல. காலைல ஏன் ஃபஜர் தொழுவுல? இல்லை சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு ஆஃபீஸுக்கு போக முடியாது, அங்கே போய் தூக்கம் வரும். என்றைக்கு ஸ்கூலுக்காக எழுப்பி பிள்ளைகளை நம்ம தயார்படுத்துகிறோமோ அன்னைக்கு அவன் மனசுல பதிகிறது எங்க வந்து நிக்குது பார்த்தீங்களா? அன்னைக்கு ஸ்கூலுக்காக காரணம் சொல்லி தொழுகைகளை தட்டி கழித்தவன் அடுத்து பிறகு காலேஜுக்காக, அடுத்தது வேலை வாய்ப்புகளுக்காக, இப்படி ஒவ்வொரு துன்யாவுடைய காரியத்திற்காக வேண்டி ஆகிரத்தை மொத்தமாக கோட்டை விடக்கூடிய சூழ்நிலை நம்மிடத்தில் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளை காலை ஃபஜருக்கு எழுப்புங்கள். ஃபஜர் தொழுது விட்டு மக்தபு மதரசாவுக்கு சென்று வந்து விட்டு அவன் பள்ளிக்கூடத்துக்கு போனான் என்று சொன்னால் துன்யா தீன் ரெண்டையும் அல்லாஹ் காலு கீழே போட்டுருவான், ரெண்டும் நூறாயிடும். எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு வெறும் இதுக்காக போனான், துன்யாவுக்கு போனான் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய காலு கீழே துன்யா வராது, துன்யாவுடைய காலு கீழே அவன் போயிடுவான். அப்படி துன்யாவுடைய காலு கீழே போகும் பொழுது அவனுக்கு உறவு தெரியாது, பெற்றோர்கள் தெரியாது, பெரியவர்கள் தெரியாது, வெறும் காசு தான் தெரியும். அதை வைத்து எதை நாம் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்கள்? எந்த விதமான சமூக பொறுப்பும் அக்கறையும் நம்முடைய சமூகத்துக்கு வராது. நான் சொல்றது இப்ப புரியுதா? மக்தபு மதரசா உடைய அலட்சியம் எங்கெங்கெல்லாம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குறிப்பாக இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பயன் பண்ண பள்ளிகளில் எல்லாம் ஜும்மாவில் நம்ம சொல்றது உண்டு, இந்த சம்மர் கிளாஸ் எல்லாம் பயன்படுத்துங்க பிள்ளைகளுக்கு. குரான் போதிப்பது மட்டுமன்றி அந்த சமயத்தில் ஏராளமான மசாயில்களும் சட்டங்களும் மார்க்க விளக்கங்களும் சொல்லித்தரப்படுகின்றது. ஒரு நாளைக்கு முழுவதுமாக வீட்டில் தான் இருக்கிறான், ஃபோன்லையும் டிவிலையும் விளையாட்டுலையும் கழிக்கக்கூடிய அவன் கழிக்கட்டும்.
ஆனா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரமாவது மார்க்க கல்வியை அவன் கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் அதன் பொருட்டால் அவனுக்கு எல்லா விதமான கயிறுகளையும் தருவான். தீயது எது, நல்ல கெட்டது எது, நல்லது எது என்பதை புரிந்து நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற எல்லா விதமான பக்குவமும் அவனுக்கு வந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இன்ஷா அல்லாஹ் மக்தபு மதரசாவுக்கு நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்க. ஸ்கூல் டியூஷன் என்று காரணம் காட்டி அவர்களை நீங்களே உங்களுடைய பிள்ளைகளை குழியில் தள்ளி விடாதீர்கள். அவ்வளவுதான் சொல்ல முடியும். அடுத்தபடியாக நமக்கு நம்மை நோக்கி பாயக்கூடிய இவ்வளவு இன்னல்களுக்கும் முக்கியமான காரணங்களில் ஒன்று ஒற்றுமையின்மை இல்லையா? ஷேகுல் ஹிந்து இமாம் மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் ரெண்டே ரெண்டு காரணம் தான் என்று சொல்கின்றார்கள். முதல் காரணம் ஒற்றுமையின்மை, இரண்டாவது காரணம் குர்ஆனுடைய தொடர்பு இந்த உம்மத்தை விட்டும் பறிபோய் கொண்டே இருக்கின்றது, தூரமாகிக் கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் எல்லா விதமான கஷ்டங்களும் முசீபத்துகளும் நம்மை நேர்கின்றது என்று இமாம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக நாம் குர்ஆனை தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். நம்மள எத்தனை பேருக்கு இன்னைக்கு குர்ஆன் ஓத தெரியும்? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கை சேதம். இஸ்லாம் அசத்தியமானது என்று வெளியில் நாடகம் போட்டுக்கொண்டு குர்ஆனை கையில் எடுத்துக்கொண்டு காஃபிர்களும் யகூதிகளும் நஸ்ரானிகளும் அதை ஆராய்ச்சி செய்து ஏராளமான வெற்றிகளை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் இஸ்லாம் ஹக்கு என்று சொல்லிக்கொண்டு குர்ஆனை கையில் வைத்துக்கொண்டு அதை ஓதக்கூட தெரியாத நிலையில் இருக்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன என்பதை நாமே புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு பக்கம் குர்ஆனுக்கு சொந்தக்காரர்களாகிய நமக்கு குர்ஆனை ஓதவே தெரியல. அங்கே மாற்று மதத்தை சார்ந்தவன் குர்ஆனை ஓத அல்ல, அதிலே உள்ள அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையும் அல்லாஹ்வுடைய விஞ்ஞான கூற்றுகளையும் ஆராய்ச்சி செய்து ஏராளமான கண்டுபிடிப்புகளை இன்று கண்டுபிடித்துக் கொண்டு உலகத்திலே தான் தான் வல்லரசு என்று பீட்டிக் கொள்ளும் அளவிற்கு அவனுக்கு எல்லா விதமான வளங்களும் திருக்குர்ஆனின் மூலமாக கிடைக்கின்றது என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம். கண்ணியத்திற்கிறவர்களே, நிச்சயமாக நாம் குர்ஆன் ஓதுவதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏராளமான கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் நம்மை நோக்கி வந்துவிட்டது. சிறு சிறு அடையாளங்களில் பெருமானார் என்னென்னலாம் சொன்னாங்களோ ஏறத்தாழ 90% இன்னைக்கு அது பரிபூர்ணமாயிடுச்சு. இன்னும் பெரிய அடையாளம் தான் வரணும். எத்தனை நாளைக்கு இப்படியே நம்ம இருப்போம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கியாமத்து நாள் அப்போ குர்ஆன் ஒரே இரவில் முழுவதுமாக உயர்த்தப்படும். ஒரே இரவில் முழுவதுமாக உயர்த்தப்படும். குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகளுடைய உள்ளங்களிலிருந்து குர்ஆன் பறிக்கப்படும்.
அப்போ மக்களுக்கு தொழுகையும் தெரியாது, நோன்பும் தெரியாது, எதுவுமே தெரியாது. சில மூதாட்டிகளும் பெரிய வயதான வயது முதிர்ந்த தாத்தா இவர்கள் போன்றவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், எங்களுடைய மூதாதையர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஏதோ ஒரு கலிமா சொல்லிட்டு இருந்தாங்க, அதை தான் நாங்கள் சொல்றோம் என்ற ஒரு அவல நிலை இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படும் என்று பெருமானார் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நிலை நம்மை அடைவதற்கு முன்னால் நிச்சயமாக நாம் குர்ஆனை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக அமல் செய்வதன் மூலமாகவும் அதில் உள்ள ஏராளமான பரக்கத்துகளை பெறுவதன் மூலமாகவும் இந்த குழப்பமான காலகட்டத்திலே எல்லா விதமான முசீபத்துகளையும் குழப்பங்களையும் விட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை பாதுகாப்பான். அதே மாதிரி நம்முடைய இந்த இந்திய ஆட்சி இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் தேர்தல் உடைய ரிசல்ட் வரப்போகுது. நம்முடைய ஆயுதம் என்னவாக இருக்க வேண்டும் இந்த தருணத்திலே? துஆவாக இருக்கும் இல்லையா? நம்மால் நாம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னவாக இருக்க வேண்டும்? துஆவாக இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, துஆவுடைய தாக்கம் பிரதிபலிப்பு இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த ஒரு முஃமினுடைய துஆவையும் வீணடிப்பதில்லை. பெருமானார் சொல்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டு விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒன்று அவன் கேட்டதை கொடுப்பான், இல்லை என்று சொன்னால் அதற்கு பகரமாக எது அவனுக்கு ஹைராக இருக்குமோ அல்லாஹ் அதை கொடுப்பான். இல்லை என்று சொன்னால் அவனுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய முசீபத்தை அந்த துஆவின் காரணமாக அல்லாஹ் அதை நீக்கி விடுவான். ஆக மொத்தத்தில் எந்த வகையிலும் நாம் நம்முடைய ரப்பிடத்திலே கையேந்தி விட்டோம் என்று சொன்னால் அதை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வீணடிப்பதே கிடையாது. பெருமானார் சொன்னது. இந்த நேரத்தில் நம்ம துஆ கேட்காம சலாம் கொடுத்தோடனே மறு சலாம் கொடுத்து திரும்பி பார்க்கறதுக்குள்ள பள்ளியிலிருந்து காணாம போனா என்ன ஆகுறது? ஆக மூமின்களை நாம் ஒவ்வொருவரும் 2 ரக்காத் தொழுதோம் என்று சொன்னாலோ அல்லது ஒரு தஸ்பீஹ் செய்தாலோ ஜிக்ர் செய்தாலோ அதனுடைய முடிவாக அந்த இபாதத்தை முடிக்கும் இடத்திலே நாம் துஆவை கையாள வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 2-3 நிமிடமாவது நம்முடைய ரப்புல் ஆலமிடத்திலே கையேந்தி கேட்க வேண்டும். கொடுக்க தயாரா ரப்பு இருக்கிறான், கேட்குவதற்கு நமக்கு தயார் இல்லை. நாம் என்னுடைய அடியான் என்ன கேட்பான் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய ரப்பு ஒரு பக்கம், எதுவுமே கேட்க மாட்டேன், கேட்காமலே எதுவும் தரமாட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அடிமைகள் நாம் ஒரு பக்கம். எங்கே போய் சொல்வது? ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்முடைய ஒவ்வொரு சிறு சிறு இபாதத்துக்கு பிறகும் துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த இபாதத்தில் ஏதாவது குறை இருந்தால் அதை நீக்கிவிடு. இந்த இபாதத்தின் பொருட்டால் ரப்பே எங்களுடைய இந்த தேவையை பூர்த்தி செய், எங்களுடைய இந்த கஷ்டங்களை நீக்கு, உலக முஸ்லிம்களுடைய இந்த கஷ்டங்களை நீக்கு என்று நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா விதமான முசீபத்துகளையும் நீக்கி நமக்கு இந்த இந்திய மண்ணிலே நல்லாட்சி அல்லாஹ் நிலைநாட்டுவான். ஒரு சம்பவத்தை நான் சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுகின்றேன். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று ஒரு மிக கொடுங்கோலான ஒரு மன்னர், கேள்விப்பட்டிருப்பீங்க. சஹாபாக்களை கொன்று குவித்தான். ஆயிரக்கணக்கான சஹாபாக்களை கொன்று குவித்த ஒரு கொடுங்கோலன் கடைசியாக அவனுடைய வாழ்நாளிலே அவன் கொலை செய்தது சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய ஒரு சஹாபி, அவர்களை கொலை செய்கிறான். கடைசியாக அவங்கள தான் கொலை செய்கிறான். கொலை செய்யும் பொழுது அவங்களிடத்திலே கேட்கின்றார்கள், நான் உன்னை மன்னிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா என்று ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்கிறான். சயீத் பின் முசையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை விரும்புவேனே தவிர உன்னுடைய மன்னிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை, கொல்வதாக இருந்தால் கொன்றுவிடு என்று மிக ஆணித்தனமாக பதில் அளிக்கின்றார்கள். கொல்வதற்காக உத்தரவிடப்படுகின்றது. கொல்லக்கூடியவன் வரான். சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பயங்கரமா சிரிக்கிறாங்க. அதற்கு முன்னதாக ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்நாளில் சிரித்ததே கிடையாது சப்தமிட்டு என்று இருக்க, இதை அறிந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்கிறான், 40 ஆண்டு காலமாக நீ இவ்வாறு வெடி சிரிப்பு சத்தமிட்டு சிரித்தது கிடையாது, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டதற்கு சொல்றாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உன்ன மாதிரி ஒரு அநியாயக்கார, நீ செய்யக்கூடிய அத்துணை அநியாயங்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். உன்னுடைய முடிவு எவ்வளவு கொடுமையாக இருக்கும், எவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்பதை நான் நினைச்சேன், அதான் சிரிச்சேன் என்று சயீத் பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். சொல்லிவிட்ட பிறகு அவர்களை கொலை செய்யப்படுவதற்காக படுக்க வைக்கி தலையை வெட்டுறதுக்காக வரான் அந்த காவலாளி. தலையை வெட்டும் போது கிபிலாவை பார்த்து திரும்பி சொல்றாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புகழ்ந்து பாடுகின்றார்கள். பிறகு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுகின்றார்கள், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆத்மாவும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்து தான் ஆக வேண்டும் என்று சொல்கின்றார்கள். உடனே அவங்களை திருப்பி இந்த பக்கம் வைக்கிறான், கிபிலாவை பார்த்து அவங்கள போடாத, மாற்றி போடு என்று சொல்கின்றான். உடனே ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தான் இருக்கிறான் அப்படின்ற அந்த ஆயத்தை ஓதுறாங்க. ஓதியதற்கு பிறகு அவருடைய தலை துண்டிக்கப்படுகின்றது, ஷஹீத் ஆகின்றார்கள். சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கலிமா ஓதிக்கொண்ட நிலையிலே ஷஹீத் ஆகின்றார்கள். தலை துண்டாக்கப்பட்டு தனியாக இருக்கின்றது. அந்த தலை கலிமா ஓதிக்கொண்டே இருக்கின்றது, கலிமா ஓதிக்கொண்டே இருக்கின்றது. கடைசியாக ஒரு வார்த்தை, ஒரு துஆவை செய்கின்றார்கள் சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, யா அல்லாஹ், எனக்கடுத்து எந்த ஒரு முஸ்லிமின் மீதும் இவனை நீ சாட்டி விடாதே, கடைசியாக போகக்கூடிய உயிர் என்னுடைய உயிராக இருக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதற்கு பிறகு 10 நாள், 10 நாள் தான் உயிரோடு இருக்கான். 10 இரவு ஒரு நாளும் தூக்கம் வரல. கண்ணை மூடினால் சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து காலை இழுக்கிற மாதிரி ஒரு கெட்ட கனவு, தூங்கவே இல்லை. மிக கொடூரமாக ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இதை மாதிரி தூக்கம் இல்லாம ஒரு பித்து பிடிச்சி பைத்தியக்காரன் ஆகி மரணிக்கின்றான். அல்லாஹ் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுக்குறான். இந்த நிலையை நினைச்சுதான் அப்போ சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சிரிச்சிருக்கிறாங்க. மூமின்களே, சொல்ல வந்ததற்கான நோக்கம் துவா.
அவ்வளவு கொடுமைக்காரன, யாராலையும் அவனை எதுவுமே பண்ண முடியல. நாம் பலகீனமானவராக இருக்கலாம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை சூழ்ச்சிகளும் நமக்கு மிக பெரியதாக தெரியலாம். ஆனால் நம்முடைய ரப்புடைய சூழ்ச்சிக்கு முன்னாடி எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அல்லாஹ் சொல்றான்ல, வ மகரு வ மகர அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரின். அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கின்றான். வல்லாஹு கைருல் மாக்கிரின். ஆனால் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி மிகவும் சிறந்ததாக இருக்கும், அவனை வீழ்த்த முடியாது இல்லையா? ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த இக்கட்டான தருணத்தில் இருக்கின்றோம் என்று இந்த நிலையிலும் நாம் நம்முடைய ரப்பிடத்திலே கையேந்தவில்லை என்று சொன்னால் வேற எப்ப கையேந்துறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஜஸுன் நாசி மன் அஜஸ அனி துஆ, அஜஸுன் நாசி மன் அஜஸ அனி துஆ. மக்களிலே மிகவும் இயலாமை உள்ளவன், இவன் எதுக்குமே லாயக்கில்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தை தான் இந்த ஆஜஸ் அப்படின்ற வார்த்தை. ஆஜிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஜிஸ் உருதுல ஆஜிஸ்ன்னு சொல்லுவாங்க. இயலாமையில் இருக்கிறது, எதுவுமே செய்ய முடியாம போறது, கம்சோர் ஆகிறது. அந்த மாதிரி ஒரு இயலாமையில் ஒரு மோசமான நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் யாரு தெரியுமா என்று பெருமானார் கேட்டுவிட்டு சொல்கின்றார்கள், மன் அஜஸ் அனி துஆ, துவாவை விட்டும் இயலாமையில் ஆகின்றானே, தன்னுடைய ரப்பிடத்திலே கையேந்த ஒருவன் நினைக்காமல் இருக்கின்றானே, அவனை விட ஒரு இயலாமையில் உள்ளவன் வேற எவனும் கிடையாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அதிகமாக துவாவிலே ஈடுபட வேண்டும். அந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிச்சயமாக நமக்கு வெற்றி தருவான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களையும் அவர்களுடைய இந்த கொடூர கோர செயல்களையும் அல்லாஹ் பார்த்தும் பாராமல் கண்டுகொள்ளாமல் பொடுபோக்குத்தனமாக இருக்கின்றான் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் அவர்களுக்கென்று ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். ரப்பு கொஞ்சம் ஆட விடுவான், பிறகு என்ன பண்ணுவான்? இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உன்னுடைய ரப்புடைய பிடி மிகவும் கடுமையானதாக இருக்கும். புடிச்சானா முடிஞ்சிச்சு. இந்த உலகத்தில் ஆடாத எவனாவது இருக்கானா? ஃபிரௌனை விட ஒரு கொடுங்கோலன் யாரும் இருக்க முடியாது. ஃபிரௌனை அவனுடைய வரலாறு தெரிஞ்சவங்க. ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய ரப்பு என்று சொல்லி கொண்டிருந்தான். கடைசியில என்ன ஆனா கூட்டத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அழிச்சான். இது மாதிரி ஃபிரோன் வந்தாச்சு, ஹாரூன் வந்தாச்சு, காரூன் வந்தாச்சு, நம்ரூத் வந்தாச்சு, அபூ ஜஹல், அபூ லஹப் எல்லாம் வந்தாச்சு. இப்போ ஒரு லஹப் வந்திருக்காரு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிச்சயமாக என்ன பண்ணுவான்? வீழ்த்துவான். அதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் துஆ. இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வருகின்ற தேர்தலுடைய இந்த அதனுடைய ரிசல்ட்டை நமக்கு சாதகமாகவும், உலக மக்களுக்கும் சாதகமாகவும், முஸ்லிம்களுக்கும் பிற நல்லிணக்கம் கொண்ட சகோதரர்களுக்கும் சாதகமாகவும் நீதியான ஆட்சியை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு அமைத்து தருவானாக. உலகமெங்கும் உள்ள இஸ்லாமியர்களுக்கு அவர்களுடைய பொருள், அவர்களுடைய உடை, இடம், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முழுவதுமாக பாதுகாப்பையும் அபயமும் நிம்மதியும் தந்தல் புரிவானாக.
குறிப்பாக நமது பலஸ்தீன சகோதரர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா எல்லா விதமான ஹைறுகளையும் தந்தல் புரிவானாக. அவர்கள் இழந்ததை விட பன்மடங்காக அல்லாஹ் அவர்களுக்கு இரட்டிப்பாக்கி தருவானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.